ஆட்டுக்கறி குழம்பு வாசம் இக்கரையில் வருகிறதே, அக்கரையில் சமைக்கும் வாசம் இக்கரையில் இழுக்கிறதே. ஆற்றை கடந்து வர சொல்லி அழைக்கிறதே குழம்பு வாசம், படகு ஏறி நான் வரவா சுட சுட சாதத்துடனே ஆட்டுக்கறி உண்ண உண்ண ஆட்டுக்கறி குழம்பு வாசம் இக்கரையில் வருகிறதே. ஆட்டுக்கறி குழம்பு அதையே இக்கரையில் சமைக்கிறேன், அக்கரையில் மோப்பம் பிடித்த படகுக்கார மாமா மாமா ஆட்டுக்கறி குழம்பு உடனே குடல் குழம்பும் சமைக்கிறேன். காரசார ஈரல் வறுவல் சாப்பிடத்தான் ரெடியே ரெடியே சுட சுட சாதத்துடனே கறி குழம்பு ரெடியே ரெடியே சாப்பிடத்தான் வாங்க வாங்க.